கர்நாடக முதலமைச்சர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்ய மாட்டேன் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா கூறியுள்ளார். மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையம் முதல்வர் சித்தராமையாவின் மனைவி பார்வதியின் நிலத்தை கையகப்படுத்தியதற்கு மாற்றாக அதிக விலை போகக்கூடிய பதினான்கு வீட்டு மனைகளை ஒதுக்கி முறைகேடு செய்திருப்பதாக எழுந்த புகார் மீது வழக்கு பதிவு செய்ய ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் அனுமதி அளித்தார். அதனை ரத்து செய்ய கோரிய சித்தராமையாவின் மனுவை கர்நாடக உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்நிலையில் எலஹங்க அனல் மின் நிலையத்திற்கான அடிக்கல்லை நாட்டிய அவர், அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு போடப்பட்ட இந்த வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வேன் என்றார். போராட்ட அரசியலில் இருந்து வந்துள்ள தம்மை சதி செய்து வீழ்த்த முடியாது என்றும் முதலமைச்சர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்ய மாட்டேன் என்றும் சித்தராமையா கூறியுள்ளார்.